முதன் முதலில் அன்னம் ஊட்டும் அனைத்து குழந்தைகளுக்கும் அன்னபூரணியின் அருளுடன் என்னுடைய வாழ்த்துக்கள் முதன் முதலில் அன்னம் ஊட்டும் அனைத்து குழந்தைகளுக்கும் நல்ல ஆரோக்கியம் பெற என்னுடைய வாழ்த்துக்கள் ஸ்ரீ குருச்சந்திரா ஜோதிடம் யூடியூப் சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் பிறந்த குழந்தைக்கு முதன் முதலில் அன்னப்பிராசனம் எனும் அன்னம் ஊட்டுதலுக்கான நல்ல நாட்களை நட்சத்திரம் வாரியாக பார்ப்போம் அன்னம் ஊட்டுதலை குழந்தையின் ஐந்தாம் மாதத்தில் செய்ய வேண்டும் போன் மூலம் ஜோதிடம் சார்ந்து சந்தேகம் கேட்பவர்களுக்கும் ஜாதக பலன் திருமணப் பொருத்தம் மற்றும் நல்ல நாட்கள் கேட்பவர்களுக்கும் அதற்கான ஆலோசனைக் கட்டணம் உண்டு என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் ஜோதிடம் சார்ந்து அனைத்து விஷயங்களுக்கும் அணுகவும் ஜாதக பலன் நாள் குறித்தல் திருமண பொருத்தம் ஜாதகம் எழுதவும் மற்றும் வருஷ திதிநாள் குறித்து கொள்ளவும் தொடர்பு கொள்ளலாம் பாரம்பரிய ஜோதிடம் கேபி ஜோதிடம் நாடி ஜோதிடம் முறைகளின்படி ஜாதகம் ஆய்வு செய்து பலன் கூறப்படும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆள் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரணும் பதிவுகளை நோட்டிபிகேஷனில் பெறுங்கள் சரியான பலன் ஜாதக கட்டம் தரும் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை ஜாதக கட்டம் பொருத்தம் தரும் வீட்டில் தடையில்லா தாமதமில்லா சுபவிசேஷங்கள் நடக்க நல்ல வாஸ்து அமைப்பில் தரும் வீட்டில் தெய்வம் குடியமர்ந்து நம்மை காக்க சிறப்பான பூஜை ஹோமங்களில் தரும் புதுவீடு என்றால் பூமி பூஜை வாஸ்து பூஜை பசு பூஜை கிரகப்பிரவேசம் பூஜை கண்டிப்பாக செய்தல் வேண்டும் நிகழும் மங்களகரமான வருடம் ஐப்பசி மாதம் இரண்டாம் தேதி அக்டோபர் மாதம் பத்தொன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை தேய்பிரை திரையோதசி திதி உத்திரம் நட்சத்திரம் அமிர்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் சந்திரகோரை விருச்சக லக்னத்தில் சாதம் ஓட்ட வேண்டிய குழந்தைகளின் நட்சத்திரங்கள் பரணி பூரம் ரோகிணி அஸ்தம் மிருகுசிரிஷம் சித்திரை உணர்பூசம் விசாகம் ஆயில்யம் கேட்டை ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு சாதம் ஊட்டலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் ராசி பலனை விட ஜாதக கட்டம் பலன் பலம் வாய்ந்தது தசாபக்தி பலனை விட கோச்சார கிரக பலன் பலம் வாய்ந்தது நட்சத்திரம் பொருத்தம் விட ஜாதக கட்டம் பொருத்தம் பலம் வாய்ந்தது நிகழும் மங்களகரமான விசுவாவசுவரிடம் ஐப்பசி மாதம் பதினான்காம் தேதி அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை வளர்பிறை தசமி திதி அவிட்டம் நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை பத்து மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் குருஹோரை தனுசு லக்னத்தில் சாதம் ஒட்ட வேண்டிய குழந்தைகளின் நட்சத்திரங்கள் பரணி போராடம் அஸ்தம் திருவோணம் சுவாதி சதயம் விசாகம் போரட்டாதி கேட்டை ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு சாதம் ஊட்டலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் பனிரண்டு ராசி லக்னத்தில் பிறந்தவர்களில் லட்சாதிபதிகளும் இருக்கிறார்கள் ஏழைகளும் இருக்கிறார்கள் அதேபோல் நான்கு திசை தலைவாசல் அமைப்பில் லட்சாதிபதிகளும் இருக்கிறார்கள் ஏழைகளும் இருக்கிறார்கள் யோகத்தை அறிவதே ஜோதிடம் அது ஜாதக கட்டம் மூலமே சாத்தியம் நிகழும் மங்களகரமான வருடம் ஐப்பசி மாதம் பதினேழாம் தேதி நவம்பர் மாதம் மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை வளர்ப்பிறை திரையோதசி திதி உத்திரட்டாதி நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் பகல் பனிரெண்டு மணிக்கு மேல் ஒன்று முப்பது மணிக்குள் புதச்சந்திரஹோரை மகர லக்னத்தில் சாதம் ஒட்ட வேண்டிய குழந்தைகளின் நட்சத்திரங்கள் அஸ்வினி மூலம் கித்திகை உத்திராடம் மிருகசீரிஷம் அவிட்டம் புனர்பூசம் பூரட்டாதி கேட்டை ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு சாதம் ஒட்டலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் குரு பயிற்சி ராகு கேது பயிற்சி காலங்களில் ஒவ்வொருவரும் தங்கள் ஜாதக கட்டம் மூலம் நடக்க இருக்கும் நன்மை தீமைகளை அறிந்து கொள்ள வேண்டும் நம்மை அறியாமல் நடக்கும் நல்லவைகள் சந்தோஷத்தை தரும் நம்மை அறிந்தும் அறியாமல் நடக்கும் தீமைகள் நிம்மதி கெடுக்கும் திருமணப் பொருத்தம் பார்க்கும்போது கண்டத்தை தரக்கூடிய நட்சத்திரங்களான ஆயில்யம் மாமியாருக்கு தோஷம் மூலம் மாமனாருக்கு தோஷம் விசாகம் இளைய மைத்தனருக்கு தோஷம் கேட்டை மூத்த மைத்தனருக்கு தோஷம் என்பது பெண் நட்சத்திரத்திற்கு மட்டுமே பார்க்க வேண்டும் தவிர ஆண் நட்சத்திரம் என்றால் மேற்கூறிய உறவு முறையினருக்கு தோஷம் தராது பிறகு அடுத்த மாதம் பதிவில் பார்ப்போம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரணும் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்